அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் 3 நாட்களில் நினைத்ததை நமக்கு வெற்றியாக்கி தரக்கூடிய ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு சிறந்த சூறாவினுடைய 3 சிறந்த ஆயத்துக்களினுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப இலகுவான ஒரு அமல் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல். இதை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு மக்ரீபில் நீங்கள் ஓதிட்டு அதற்கு பிறகு நீங்கள் துஆக்களை கேட்டுட்டு நீங்கள் மறந்துட்டா கூட அல்லாஹ் தாலா 3 நாளைக்கு பிறகு இதனுடைய பலன்களை உங்களுக்கு நிச்சயம் கொடுத்தே தீருவான். அந்த அளவு ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு அமலை தான் நான் சொல்ல போகிறேன். எனவே 3 நாளில் எனக்கு இது நடக்கணும், ஒரு நல்ல செய்திக்காக காத்துட்ருக்கேன், அல்லது ஒரு திருமண பேச்சுவார்த்தையில் இருக்கோம், அல்லது பணம் யாருக்கிட்டையாவது நாங்கள் கேட்டிருக்கோம், அல்லது இடம் வாங்க போகிறோம், ஒரு வீடு வாங்க போகிறோம், ஒரு கார் வாங்க போகிறோம், அல்லது ஒரு வேலைக்கு போக போகிறோம், தொழில் தொடங்க போகிறோம். இது போல் நீங்கள் ஏதாவது பெரிய தேவைகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும், வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த 3 ஆயத்துக்கள் உங்களுக்கு போதுமானது. இந்த சூறாவே ஒரு சிறந்த சூறா தான். இதை நம்ம ஓதணும் அப்படின்னாலே நினச்சதில் நம்ம வெற்றி அடைய முடியும். அப்படி இருக்கும்போது இந்த 3 வசனத்திற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இதை ஓதி நானுமே பலனடைஞ்சிருக்கேன். இன்னும் எங்களுடைய உஸ்தாத் எங்களுக்கு சொல்லி கொடுத்த அற்புதமான ஆயத்துக்கள். அதாவது நம்ம எப்போதுமே தொழுகு முடிச்சுட்டு ஐவேளை தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய அரபி துஆக்கள் ஓதுவோம் இல்லையா, அதற்கு பிறகு கண்டிப்பாக நீங்கள் இந்த 3 ஆயத்துக்களை சேர்த்துக்கோங்க அப்படின்னு எங்களுடைய உஸ்தாத் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் இதற்கு இவ்வளோ பலன் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு அப்போ தெரியாது. ஆனால் இதை ஓதி பார்த்தா தான் தெரியுது. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் எந்த காரியம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்களுக்கு நடத்தி தரும். நீங்கள் எதில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் இப்போது ஒரு வழக்கு போட்டிருக்கீங்க, அதில் ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு 3 வசனம் உங்களுக்கு போதுமானது. அல்லது ஒரு நல்ல செய்திக்காக காத்துட்ருக்கீங்க, ஒரு விஷயத்தை பண்ணிட்டு காத்துட்ருக்கீங்க, ஒரு தேர்வு எழுதிட்டு நல்ல ரிசல்ட்டுக்காக காத்துட்ருக்கீங்க, ஒரு வேலைக்கு இன்டர்வியூ போயிட்டு அதுக்காக நல்ல ரிசல்ட்டுக்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமல் உங்களுக்கு போதுமானது. முக்கியமாக சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நினச்சதை நடத்தி தரும், அதில் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாறிடலாம் இந்த 3 வசனத்தை ஓதிய பிறகு. இதை நீங்கள் ஒரே ஒரு மக்ரீபில் தான் நீங்கள் ஓத போகிறீங்க. இன்ஷா அல்லாஹ் ஓதிட்டு நீங்கள் மறந்துட்டா கூட 3 நாளைக்கு பிறகுலேருந்து நீங்கள் இதனுடைய பலன்களை அடைந்தே தீருவீங்க.
உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பலன்களை அல்லாஹ் கொடுத்தே தீருவான். நீங்கள் நினச்சதில் உங்களால் வெற்றி அடைய முடியும். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான அமல். அதை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது என்ன சூரா அப்படின்னா அதுதான் சூரா ஃபத்தஹ். நம்ம எல்லோருமே ஓதி பழக்கப்பட்ட ஒரு சூரா தான். ஆனால் இந்த சூறாவில் இருக்கக்கூடிய முதல் 3 வசனங்களுக்கு நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இன்னும் இந்த வசனத்தை யார் ஓதி அல்லாஹ்விடத்தில் கையேந்துறாங்களோ, எதற்காக கையேந்துறாங்களோ அதில் அவங்க வெற்றி அடையாமல் தூங்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது இந்த சூரா ஃபத்தஹினுடைய 3 முதல் வசனங்களை தான் நம்ம ஓத போகிறோம். எத்தனை முறை ஓத போகிறோம்? 7 முறை ஓத போகிறோம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட 2 வார்த்தையை நம்ம 7 முறை திரும்ப திரும்ப ஓத போகிறோம். இந்த 3 ஆயத்துக்களை எங்களுக்கு அரபி ஓத தெரியாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இதை யாருமே மிஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து நீங்கள் இந்த அமலை முடிச்சிங்க அப்படின்னா போதுமானது. முதல்ல பிஸ்மி சொல்லி ஆரம்பிங்க. இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனல் லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் ஸம்பிக வமா தாஹர வயுத்திம்ம நிஅமத்தஹு. இந்த வயுத்திம்ம நிஅமத்தஹு அப்படிங்கிற இடத்துல மட்டும் நீங்கள் அதை திரும்ப திரும்ப அந்த 2 வார்த்தையை நீங்கள் 7 முறை சொல்லிக்கணும். பிறகு மீதம் இருக்கக்கூடிய அலைக்க வ யஹ்தியக்க சிராத்தம் முஸ்தகீமா அப்படின்னு நீங்கள் தொடங்கி வ என்சுரக்கல்லாஹு நஸ்ரன் அசீசா வரைக்கும் நீங்கள் ஓதி முடிச்சுக்கணும். திரும்பவும் இன்னா ஃபத்தஹ்னாலிருந்து ஆரம்பிங்க. வ யுத்திம நிஅமத்தஹூ அப்படின்னு வர்ற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்ப திரும்ப 7 முறை ஓதிட்டு மீதம் இருக்கக்கூடியதை ஒரு முறை ஓதிடுங்க. இப்படியே இந்த 3 வசனங்களை நீங்கள் 7 முறை ஓதணும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் வ யுத்திம நிஅமத்தஹூ அப்படிங்கிற இடத்துல 7 முறை ஓதிக்கோங்க. உங்கள் எல்லோருக்குமே புரியக்கூடிய வகையில் தான் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த முறையில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த 3 வசனங்களை ஓதி பாருங்க. 3 நாளைக்கு பிறகு நீங்கள் நினச்சி பார்க்காத ஆச்சரியங்களை எல்லாமே அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் நிகழ்த்துவான். நீங்கள் நினச்சது நடக்கும், நீங்கள் ஆசைப்படுறது உங்களுக்கு கிடைக்கும். எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, நடக்காது அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்த காரியத்தை கூட அல்லாஹ் நடத்தி உங்களுக்கு அதில் வெற்றியை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எது மாறணும் உங்களோட வாழ்க்கையில் அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக இதை ஓதுங்க. உங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் வெற்றியை நோக்கி பயணிக்க செய்வான். நீங்கள் இதற்கு பிறகு கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல அதிர்ஷ்டசாலியாக தான் இருக்க முடியும். அதற்கு பிறகு நீங்களே கண்டிப்பாக ஒவ்வொரு மக்ரிப்லையும் இந்த 3 ஆயத்தை இந்த முறையில் ஓத தொடங்கிடுவீங்க. அந்த அளவு பலன் தரக்கூடிய 3 ஆயத். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த 3 ஆயத்துக்களை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அல்லாஹ்வினுடைய உதவியையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.